மதுரை மாவட்டம் திருமங்கலம் திருமால் கிராமத்தில் உள்ள கல்குவாரியை அகற்றக் கோரி கிராம மக்களுடன் சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோரோடு கொளுத்து வெயிலிலும் தரையில் அமர்ந்து அவர் தர்ணா போராட்டம் நடத்தி வந்தார். அது மட்டுமல்லாமல் அவர் ரேஷன் கார்டு, ஓட்டுரிமை அட்டை உள்ளிட்டவைகளையும் ஆட்சியரிடம் வழங்குவதாக அறிவிக்கப்பட்டு வந்திருந்த நிலையில நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் இங்கு குவிக்கப்பட்டு அதனால் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. அலுவலகம் ஆட்சியர் அலுவலகம் உள்ளே செல்ல முயன்ற போது சிறிது நேரம் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் ஆட்சியர் அலுவலக வாயில் முன்பாக அமர்ந்து கோஷங்கள் எழுப்பியவாறு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவருமே தற்போது போலீசார் கைது செய்து அவர்கள் அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளையும் காண முடிகிறது.